Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம ஒரு முக்கியமான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு முக்கியமான பொதுத்துறை நிறுவனமான National Power Corporation of India அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு சில போஸ்டிங்ஸ்க்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங், எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிற A to Z எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் மெயினாக டிப்ளமோ இல்லை ஐடி படிச்சுட்டு ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஜாபில் போகணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ மறக்காமல் வீடியோ எபிசோட வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். So National Power Corporation of India அப்படிங்கிறது நம்ம மத்திய அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான பொதுத்துறை நிறுவனம். இவங்க மெயினாக அந்த நியூக்ளியர் பவர் ப்ரொடக்ஷன் இருக்கு இல்லையா, அணுமின் உற்பத்தி, இதில் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு வந்து டிப்ளமோ மற்றும் ITI படித்த கேண்டிடேட்டை செலக்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போது இந்த நோட்டிஃபிகேஷன் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல எந்த அமைப்பு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். Nuclear Power Corporation of India இவங்களுடைய கைகா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிளான்ட்டுக்கு தான் வந்து மெயினாக வந்து ஆள் எடுக்கிறாங்க. ஸோ மொத்தம் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ITI போஸ்ட்டுக்கும் இருக்குது, அதே மாதிரி டிப்ளமோ. ஸோ நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தாலும் உங்களுக்கு வேகன்சிஸ் இருக்குது, அதே மாதிரி ITI படிச்சிருந்தாலும் வந்து வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இந்த இதில் நீங்கள் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் எங்கே போட அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒன்று கர்நாடகா இல்லை உத்தர கர்நாடகா. ஸோ கர்நாடகாவில் கர்நாடகா, உத்தர கன்னடா அப்படிங்கிற இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து இவங்களுடைய பிளான்ட் வந்து இருக்குது. ஸோ கர்நாடகாவில் கைகா பிளான்ட் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, கர்நாடகா உத்தர கன்னடா இருக்குது. இந்த இடத்துல தான் என்ன பண்ண போகிறாங்க, உங்களுக்கான போஸ்டிங் வந்து போட போகிறாங்க. ஸோ இதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா npcil.nic.in அப்படிங்கிறத இதுக்கான அஃபீஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஃபுல் ப்ரொஃபைலையும் பார்த்துக்கலாம். அந்த கம்பெனி என்ன கம்பெனி, என்ன பண்ணுறாங்க, எப்படி எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற என்டையர் டீட்டெயிலுமே வந்து நான் சொன்ன இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு அமைப்பு, ஒரு ஆர்கனைசேஷனில் போய் சேர போகிறோம் அப்படின்னா முதல்ல அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு அந்த வேலை செட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் பார்த்துக்கிட்டு போகிறது நல்லது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், npcil.nic.in அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலும் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அதுக்கடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 12ஆம் தேதி. ஸோ இப்போ தான் சமீபத்தில் மார்ச் 12ஆம் தேதி தான் இந்த போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறது மார்ச் 12லேருந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ பொதுவாக எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வருதோ அன்னையிலேருந்தே வந்து அதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸும் ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த போஸ்டிங்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் தேதியிலேருந்து காலையில் 10 மணிலேருந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கான கடைசி நாள் எப்போ அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதி. ஸோ மறந்துடாதீங்க, ஏப்ரல் 1ஆம் தேதி தான் வந்து கடைசி நாள். நான் திரும்பவும் சொல்கிறதா, எப்போவுமே நம்ம எக்ஸாமுக்கு ஒரு டெட்லைன் கொடுக்குறாங்க, கடைசி நாள் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கடைசி நாளில் தான் போய் அப்ளை பண்ணணும், இல்லை கடைசி நாளைக்கு முன்னாடி தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் உங்ககிட்ட எக்ஸாமுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது அப்படின்னா முன்னாடியே அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம 2025 நிறைய எக்ஸாம்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா UPSC civil சர்வீஸாக இருக்கட்டும், அதே மாதிரி RRB group D, இந்த மாதிரி நிறைய எக்ஸாமுக்கு கடைசி நேரத்தில் சர்வர் வந்து கிராஷ் ஆகுது.
ஓகேவா? ஏன்னா கடைசி நேரத்தில் நிறைய பேர் வந்து லாஸ்ட் மினிட்ல தான் போய் அப்ளை பண்ணுறதுனால லாஸ்ட் டைமில் சர்வர் வந்து கிராஷ் ஆகிறதுனால மாணவர்கள் நிறைய இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போவே ஸோ இன்றைக்கே உங்ககிட்ட டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். பேசிக்கான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய பேசிக் டீட்டெயில் மட்டும் கேட்டிருப்பாங்க, அதை மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஸோ அதனால் முடிஞ்சிச்சுன்னா இன்றைக்கே போயிட்டு எல்லாரும் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ கடைசி நாள் எப்போ? ஏப்ரல் 1ஆம் தேதி தான் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள். ஸோ இப்போது இதில் முக்கியமாக என்னென்ன ஜாப்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 226 போஸ்டிங்ஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 226 போஸ்டிங்ஸ்க்கு வந்து கால்ஃபார் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன கேட்டகரிஸ்லாம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ரேட்டர். ஸோ ஆப்ரேட்டர் அப்படிங்கிற கேட்டகரி இருக்குது. அதுக்கு அடுத்து electrician, then fitter, electronic mechanics, then instrumentation mechanic, then machinist, turner, draughtsman, அடுத்து டிராஃப்ட்ஸ்மேன் மெக்கானிக்கல் சிவில் ரெண்டுலேயுமே போஸ்டிங் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 7-8 போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. இதில் அதிகமான வேகன்சி வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர். ஸோ இந்த ஆப்ரேட்டர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட 88 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக ITI படிச்சிருக்கணும். ஸோ ITIயில் நீங்கள் எந்த கேட்டகிரியில் உங்களுக்கு என்ன ஜாப் வேணுமோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ மொத்தம் உங்களுக்கு நிறைய கேட்டகிரிஸ் வந்து இருக்குது. ஸோ ஆப்ரேட்டர் கேட்டகிரி இருக்குது, electrician, fitter, electronics mechanic, instrumentation mechanic, machinist, turner, draughtsman civil, draughtsman mechanical அப்படின்னு சொல்லக்கூடிய இவ்வளோ கேட்டகிரிஸ் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் மொத்தம் 2 கேட்டகிரி ஆஃப் ஜாப். ஒன்று என்ன அப்படின்னா ITI trades அப்படிங்கிற ஒரு ஜாப். ஸோ ITI trades அப்படிங்கிற இந்த கேட்டகிரியில் வந்து stipendiary trainee technician. So stipendiary trainee technician அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போஸ்டிங் இருக்குது. அதில் இவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகிரி ஆஃப் ஜாப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. அதே மாதிரி ஸ்டைஃபண்டரி ட்ரெயினி சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. அதே மாதிரி அசிஸ்டன்ட் கிரேட் 1, இதில் வந்து ஹச்ஆர், ஃபினான்ஸு இந்த மாதிரி ஒரு 3 போஸ்டிங் வந்து 3 கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நர்ஸு. ஸோ நர்ஸ் கேட்டகரிக்கும் வந்து வேகன்சி இருக்குது. தென் எக்ஸ்ரே டெக்னீஷியன் இதுக்கும் வந்து வேகன்சி இருக்குது. ஸோ இதில் எந்தெந்த போஸ்டிங் எவ்வளோ வேகன்சி அப்படின்னா சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கிரேட் பிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னா 45 வேகன்சிஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி ஸ்டைஃபண்டரி ட்ரெயினி இதுக்கான வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா 82 வேகன்சி கொடுத்துருக்காங்க. தென் இந்த அசிஸ்டன்ட்டுக்கு எல்லாமே வந்து அசிஸ்டன்ட் கிரேட் 1 ஆஃபீஸருக்கு வந்து ரொம்ப கம்மியானதான். ஸோ அசிஸ்டன்ட் கிரேட் 1 ஆஃபீஸருக்கு வந்து 36 கொடுத்துருக்காங்க. நர்ஸு ஒரு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ மொத்தம் 2 கேட்டகரி. ஸோ ஒன்று என்ன, ஒன்று ITI trades அப்படிங்கிற கேட்டகரியில் 226, அதுக்கடுத்து மித்த சில பொசிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த பொசிஷன் வேணுமோ அதுக்கு வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போது இதில் குவாலிஃபிகேஷன், ஏன்னா நம்ம எந்த எக்ஸாம் எடுத்தாலும் ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தகுதியாக இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை நம்ம மெயினாக 2 விஷயம் 3 விஷயம் வந்து பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஏஜ். ஸோ அந்த எக்ஸாமுக்கு கொடுத்துருக்க ஏஜுக்கு ஏஜ் லிமிட், மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுக்குள்ளே நம்ம இருக்கமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ அந்த தகுதிக்கு அந்த அந்த வேலைக்கான கல்வி தகுதி கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து மூன்றாவதாக சில எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்பாங்க. ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து கேட்பாங்க. அதாவது உங்களுக்கு ஹைட் இவ்வளோ இருக்கணும், கண் பார்வை இவ்வளோ இருக்கணும், செஸ்டோடைய எக்ஸ்பான்ஷன் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முக்கியமாக இது எல்லாமே வந்து இந்த டிஃபென்ஸ் ஓரியன்டாக உள்ளதுலேயும் கேட்பாங்க. இந்த இதுலேயுமே இந்த மாதிரி இந்த நியூக்ளியர் பிளான்ட் இந்த மாதிரியான இதில் ஒர்க் பண்ணுறதுக்குமே வந்து சில இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டும் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போது நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மூணுலேயும் நீங்கள் அந்த கொடுத்துருக்க, ஓகேவா? ஸோ இந்த மூணுலேயுமே வந்து நீங்கள் அவங்க கொடுத்துருக்க க்ரைட்டீரியாவை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று தப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் என்ன தான் கிளியர் பண்ணாலும் உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்லேயே உங்களுக்கு ஹால் டிக்கெட்டே வராது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ப்ராப்பராக நீங்கள் நான் சொல்கிற குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ முதல்ல ஏஜ் லிமிட், இதில் ஒவ்வொரு போஸ்டிங்ஸ்க்கும் ஒவ்வொரு ஏஜ் லிமிட் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் வந்து ஒவ்வொரு போஸ்டிங்ஸ்க்கும் வந்து ஒவ்வொரு ஏஜ் லிமிட் இருக்குது. ஏஜ் வந்து எதை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி தான் வந்து கணக்கு. ஸோ ஏப்ரல் 1ஆம் தேதி அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது? ஓகேவா? ஸோ ஏப்ரல் 1ஆம் தேதி தான் வந்து கணக்கு. நீங்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி எவ்வளோ வயசு ஆகுது அப்படிங்கிறத உங்களோட டேட் ஆஃப் பர்த் வச்சு கால்குலேட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல இந்த சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட், என்ன போஸ்டிங்? சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் பி அப்படிங்கிற இந்த போஸ்டிங் இருக்கு இல்லையா, இதுக்கு 18 வயசுலேருந்து, ஸோ மினிமம் நீங்கள் 18 வயசுலேருந்து மேக்ஸிமம் 30 வயசு வரை இருந்துக்கலாம். ஓகேவா? ஸோ மினிமம் 18லேருந்து 30 வயசு வரை இருந்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த ஏஜ் லிமிட் எல்லாமே யாருக்காக உள்ளது அப்படின்னா OC category. So general category இருக்காங்க இல்லையா, ஸோ ஜென்ரல் கேட்டகிரிக்காக உள்ள வயது தான் வந்து இது. ஸோ ஜென்ரல் கேட்டகிரி அப்படின்னா நீங்கள் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ 18 to 30, 18லேருந்து 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டைஃபண்டரி ட்ரைனி, ஸோ ஸ்டைஃபண்டரி ட்ரைனி அப்படிங்கிற இந்த கேட்டகிரிக்கு நீ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 15 வயசுலேருந்து 25 வயது வரை, ஸோ 18லேருந்து 25 வயசு வரை இருக்கணும். அதே மாதிரி ஸ்டைஃபண்டரி ட்ரைனி டெக்னீஷியன் அப்படிங்கிற இந்த கேட்டகிரிக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு 18 வயசுலேருந்து 24 வயசு வரை நீங்கள் இருக்கணும். அசிஸ்டன்ட் கிரேட் 1 இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 வயசு. ஸோ மீதி எல்லாத்துக்குமே வந்து 18 வயசு. இதில் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்குமே 18 வயசு. பட் இந்த assistant grade 1 officer, HR, finance இந்த மாதிரியான கேட்டகரி இருக்காங்க இல்லையா, இதுக்கு மட்டும் மினிமம் 25 வயசாக இருக்கணும், மேக்ஸிமம் 30 வயசு வந்து ஆயிருக்கணும். அதே மாதிரி நர்ஸுக்கும் வந்து 18, அதுக்கடுத்து மேக்ஸிமம் 30. தென் எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு வந்து 18, 25. ஸோ இதுதான் வந்து age limit. So minimum age லிமிட்டை பொறுத்தவரை எல்லா கேட்டகரிக்கும் வந்து காமன் தான். எல்லா கேட்டகரிக்கும் வந்து 18 வயசு, அந்த ஒரே ஒரு போஸ்டிங்க்கு மட்டும் 21 வயசு. இது வந்து இதில் எந்த மாற்றமே வராது. நீங்கள் என்ன கேஸ்ட்டு என்ன ரிலீஜனாக இருந்தாலும் வந்து இதில் இதை வந்து உங்களுக்கு காமன் தான். ஓகே, 18 21 அப்படிங்கிறது வந்து காமன் தான். பட் இந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருக்கு இல்லையா, இது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து மாறும். இப்போ நான் சொன்னது எல்லாமே எந்த கேட்டகரிக்கு? ஜென்ரல் கேட்டகரிக்கு, பொது பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விஷயம் வந்து வரும். ஸோ இப்போ இது நீங்கள் சப்போஸ் வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒவ்வொரு ஏஜ் லிமிட்லேயும் 5 வருஷம் விதிவிலக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல அந்த ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத நான் ஷோ ஆகும். ஸோ அதை ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம், உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது நீங்கள் எஸ்சிஎஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த ஏஜ் லிமிட்லேருந்து உங்களுக்கு ஒரு 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அது ஒவ்வொரு போஸ்டிங்க்கு வந்து மாறும். ஸோ உங்களுக்கு என்ன ஆகும், 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஓபிசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம். ஸோ ஓபிசி கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதே இது மாற்றுத்திறனாளிகள் டிசேபிள்டு கேட்டகரியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்கப்படும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் ரூல்ஸில் சில எக்ஸெப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எவ்வளோ ஏஜ் லிமிட் அப்படிங்கிற அந்த ரூல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதைப்படி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அப்போது இந்த நான் சொன்ன ஃபஸ்ட் விஷயம் வந்து ஜென்ரலுக்கு மட்டும்தான். இது இல்லாமல் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனியாக ரிலாக்ஸேஷன் எக்ஸ்டென்ஷன் வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோவாக இருக்கும். ஸோ இதை பார்த்து நீங்கள் எந்தெந்த போஸ்டிங்ஸ்லாம் எலிஜிபிள், எது எதுக்கெலாம் எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இந்த சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறமா நர்ஸ், இது ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 வயசு. இது எல்லாத்துக்குமே வந்து 24, 25, 28 அந்த மாதிரியான ஏஜ் லிமிட் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் பார்த்து கரெக்டாக வந்து உங்களுடைய போஸ்டிங் எந்த போஸ்டிங் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ இதில் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் என்னென்ன கல்வி தகுதிகள், ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் என்னென்ன கல்வி தகுதிகள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதையும் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ முதல்ல ஃபஸ்ட்டு சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கு இல்லையா, இந்த சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்ஸ்க்கு நீங்கள் இன்ஜினியரிங்கில் diploma, so diploma in engineering, diploma வந்து படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் வந்து படிச்சிருக்கணும். எந்தெந்த கேட்டகரியில் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னா ஒன்று சிவில், இல்லை எலக்ட்ரிக்கல், இல்லை மெக்கானிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், எலக்ட்ரானிக்ஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு கேட்டகரியில் நீங்கள் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் வந்து படிச்சிருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் மினிமம் 60% மார்க் வந்து வாங்கியிருக்கணும். உங்களுடைய ஃபைனல் அந்த மார்க் இருக்கு இல்லையா, அதில் 60% மார்க் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா இதுக்குமே என்ன கொடுத்துருக்காங்கன்னா மார்க் லிமிட் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து 60 மார்க். நீங்கள் சப்போஸ் ஜஸ்ட் பாஸ் ஆயிருக்கீங்க, இல்லை 55%, 57% இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணீங்கனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அப்ளிகேஷனை ரிஜெக்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக அப்ளை பண்ணுங்கள். ஓகே, ஸோ அடுத்து வந்து இந்த ஸ்டைஃபண்டரி ட்ரைனிங் போஸ்டிங் இருக்கு இல்லையா, இதுக்கும் வந்து நீங்கள் டிப்ளமோ இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ இதில் எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு இல்லை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தாலும் இந்த ஸ்டைஃபண்டரி ட்ரைனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை வந்து பண்ணலாம். பட் இதுக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மார்க் வந்து வச்சுருக்காங்க. எவ்வளோ maximum mark, minimum mark, minimum நீங்கள் 60% மார்க் எடுத்திருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது வந்து ஸ்டைஃபண்டரி ட்ரைனியில் டெக்னீஷியன். ஸோ ஸ்டைஃபண்டரி ட்ரைனியில் டெக்னீஷியன் கேட்டகிரிக்கு வந்து உங்களுக்கு 10th pass with ITI certificate வச்சுக்கணும். ஸோ ITI படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த trainee, so stipendiary trainee technician அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போஸ்டிங்க்கு பண்ணியிருக்கலாம். நீங்கள் 10வது முடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்கணும், கம்பல்சரியாக ITI வந்து முடிச்சிருக்கணும். ஸோ அது ரிலவன்ட் ஃபீல்டில் நீங்கள் என்ன இதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஃபீல்டில் ITI நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். ஓகே, ஸோ அடுத்து அசிஸ்டன்ட் கிரேட் 1 இருக்காங்க இல்லையா, இவங்க எனி பேச்சுலர் டிகிரி, ஏதாச்சும் ஒரு பேச்சுலர் டிகிரி, பிஎஸ்சியோ இல்லை பிடெக்கோ இல்லை பிபிஓ சம்திங் ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அசிஸ்டன்ட் கிரேட் 1 அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளிகபிள் ஆகலாம். ஓகே, ஸோ அடுத்து நர்சிங்க்கு நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிருக்கணும், 12th முடிச்சுட்டு டிப்ளமோ இன் நர்சிங் பண்ணியிருக்கணும். ஸோ ஒன்று நீங்கள் டிப்ளமோ இன் நர்சிங் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைனா நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் பண்ணணும். ஸோ ஓகேங்களா, நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம், இல்லை டிப்ளமோ நர்சிங் மட்டும் பண்ணியிருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நர்சஸ்க்குலாம். ஸோ அடுத்து எக்ஸ்ரே டெக்னீஷியன் அப்படிங்கிற போஸ்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு நீங்கள் 12th முடிச்சுட்டு அதுக்கடுத்து 1 இயர் எக்ஸ்ரே டெக்னீஷியன் course வந்து பண்ணியிருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும், 12th முடிச்சுட்டு எக்ஸ்ரே டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த போஸ்டிங்ஸ்க்கு எக்ஸ்ரே டெக்னீஷியன் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஹை பேக்கேஜ் போஸ்டிங். ஸோ நீங்கள் 10thோ இல்லை ITIலோ முடிச்சுட்டு ப்ரைவேட் கம்பெனியில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரி ரொம்ப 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 கம்மியாக தான் கொடுப்பாங்க. பட் இதில் உங்களுக்கு எக்கச்சக்கமான சேலரி, ப்ரைவேட்டில் நீங்கள் வாங்குறத விட ஒரு 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக சம்பளம் வந்து வாங்கலாம். ஸோ அதனால் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எக்ஸாம்பிளாக வந்து ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் தான், நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்ல. நான் என்னென்ன படிக்கணும்னு சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே வந்து போதுமானது. ரொம்ப சிம்பிளானதான். அதிகமான கேள்விகள் உங்களுடைய டெக்னிக்கல் டாப்பிக்கில் இருந்தால் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஓரளவுக்கு நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த எக்ஸாம் வந்து கிளியர் வந்து பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அப்போது நம்ம ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தாச்சு, அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் பார்த்தாச்சு. So next eligibility. So next வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து சில ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டும் இருக்குது. ஏன்னா இது வந்து நியூக்ளியர் பவர் பிளான்ட் அப்படிங்கிறதுனால இதுக்கு இங்கே வேலை பார்க்குறதுக்கு ஒரு சில ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல ஹைட், நீங்கள் ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஹைட் வந்து 160 சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் மேலே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் ஹைட்டு 160 சென்டிமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45 kg minimum வந்து 45 kg weight. அதுக்கடுத்து 160 சென்டிமீட்டர் ரெண்டுக்குமே, ரெண்டு கேட்டகரிக்குமே. ஓகேவா? ஸோ சீனியர் சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டுக்கும் சரி, அதே மாதிரி வந்து டெக்னீஷியனுக்கும் சரி, ரெண்டுக்குமே வந்து 160 சென்டிமீட்டர் ஹைட்டு ப்ளஸ் மினிமம் 45 கிலோகிராம் வெயிட்டும் இருக்கணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து முக்கியமான எலிஜிபிலிட்டி. ஸோ மொத்தம் 3 கேட்டகரி பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு ஏஜ் என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அதுக்கடுத்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் படிச்சிருக்கணும், ஓகேங்களா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தாச்சு. அடுத்து ஃபிசிக்கல், ஸோ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தாச்சு. ஏன்னா இந்த எக்ஸாமில் இது எல்லாத்தையுமே வந்து இது பண்ணுவாங்க, அனாலிசிஸ் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போது இந்த எக்ஸாமுக்கான ப்ராசஸ், ஸோ எப்படி நம்மளை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ரிட்டன் எக்ஸாம் நடக்கும். இது வந்து மோஸ்ட்லி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக தான் இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் வந்து மோஸ்ட்லி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமே வந்து உங்களுக்கு 2 ஸ்டேஜாக நடத்துவாங்க.
ஓகேவா? முதல் ஸ்டேஜில் உங்களுக்கு ப்ரிலிமினரி டெஸ்ட் அப்படிங்கிற டெஸ்ட் வந்து நடக்கும். ஒன்ஸ் இதில் நீங்கள் கிளியர் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு அட்வான்ஸ்டு டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட்லேயே வந்து ரெண்டு கேட்டகரி வைக்கிறாங்க. ஒன்று ப்ரிலிமினரி டெஸ்ட்டு, இன்னொன்று அட்வான்ஸ் டெஸ்ட் வந்து வைக்கிறாங்க. அடுத்து ஸ்கில் டெஸ்ட். ஸோ அடுத்து வந்து ஸ்கில் டெஸ்ட். இது வந்து எல்லா போஸ்டிங்ஸ்க்கும் கிடையாது, ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு மட்டும்தான். நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சொல்லுவாங்க எந்தெந்த போஸ்டிங்க்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்குது, எது எதுக்கு இல்லை அப்படிங்கிறது நீங்கள் அப்ளை பண்ணும்போது தெரியும். ஸோ அப்போது இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து medical examination and document verification. So அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு அந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்லாம் பார்த்து மெடிக்கல் எக்ஸாமினேஷனும், தென் நீங்கள் என்ட்ரு பண்ணியிருக்க நீங்கள் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்லாம் ஒரிஜினலாக இல்லையா அப்படிங்கிற டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப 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 சிம்பிளான ஸ்டெப் தான். இதில் இன்டர்வியூலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் மட்டும் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எக்ஸாமுடைய பேட்டர்ன். ஸோ இதில் எக்ஸாமுக்கு என்னென்ன பேட்டர்ன் இருக்குது, எக்ஸாமில் எப்படி கேள்வி கேட்பாங்க, என்ன மாதிரி எக்ஸாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முதல்ல அந்த stipendiary trainee technician. So stipendiary trainee டெக்னீஷியனுக்கு என்ன மாதிரியான இது எக்ஸாம் நடக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி அப்படிங்கிற ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் நடக்கும். ஸோ ப்ரிலிமினரி அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட் தான். இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கை கால்குலேட் வந்து பண்ண மாட்டாங்க. இது வந்து ஜஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து செகண்ட் ரவுண்டுக்கு மக்களை ஃபில்டர் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு எக்ஸாம் தான் என்ன இந்த ப்ரிலிமினரி அப்படிங்கிறது. ஸோ இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து 1 மணி நேரம் நடக்கும். ஓகேங்களா? 60 நிமிஷம் நடக்கும். இதில் மொத்தம் எத்தனை கேள்விகள் கொடுப்பாங்க அப்படின்னா 50 கேள்விகள் கொடுப்பாங்க. எல்லாமே வந்து multiple choice, so choose the best answer மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. OMR பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா இதுலேயே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் MCQs வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்கும் அப்படின்னா பேசிக்கான தான். முதல்ல உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ மேக்ஸ் ஆப்டிடியூட் இருக்கு இல்லையா, profit and loss, simple interest, compound interest, percentage, இந்த மாதிரி நம்ம ஸ்கூலில் படித்த 10வது லெவலில் படித்த பேசிக்கான மேக்ஸ் இருக்கு இல்லையா, கணிதம், அதுலேருந்து ஒரு 20 கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து சயின்ஸ். ஏன்னா இது வந்து நியூக்ளியர் பவர் ஒரு சயின்டிஃபிக் ரோல் அப்படிங்கிறதுனால சயின்ஸ்லேருந்து கேள்விகள் கேட்பாங்க. ஸோ சயின்ஸ்லேருந்து எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா 20 கேள்விகள் சயின்ஸ்லேருந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து 10 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிறது GK topic, current affairs, so history, geography, polity, economy இந்த மாதிரியான டாபிக் இருக்கு இல்லையா, ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ், இந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு 10 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரவுண்டுக்கான விஷயம். ஸோ ஃபஸ்ட் ரவுண்டில் இந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கு மார்க்கிங் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கேள்விக்கு 3 மார்க் வந்து கொடுக்குறாங்க. ஒரு கேள்விக்கு 3 மார்க் வந்து கொடுக்குறாங்க. பட் நீங்கள் ஏதோ ஒரு கேள்வியை தப்பாக போட்டீங்க, தப்பாக வந்து ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு 1 மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. ஸோ நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது பார்த்து நெகட்டிவ் மார்க்கிங் அதிகம் வராமல் எழுதணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 3 கொஷின் தப்பாக போட்டீங்க அப்படின்னா 1 1 1 மொத்தம் 3 மார்க் வந்து உங்களுக்கு காலி. அதனால் பார்த்து எழுதுங்க. அதே மாதிரி இதில் வந்து ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது நீங்கள் அண்டர் அதாவது ஓசி கேட்டகிரி இல்லை எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 40% மார்க் வந்து இருக்கணும். ஓகேவா? இந்த 150 மார்க்கில் 40% மார்க் வந்து இருக்கணும். இல்லை எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 30% மார்க் மட்டும் எடுத்தால் போதும். 150ல் 30% மார்க் மட்டும் எடுத்தால் போதுமானது. ஓகேவா? ஸோ அடுத்து இது வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் தான். ஸோ இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000 பேர் எழுதுனாங்க அப்படின்னா அந்த 1000 பேர்த்துலேருந்து ஒரு 500 பேரோ இல்லை 300 பேர் என்ன பண்ணுவாங்க, யார் டாப்பில் இந்த எக்ஸாமில் 300 பேர் இருக்காங்களோ அவங்கள மட்டும் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்க. ஓகேவா? இது முழுக்க முழுக்க ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு. ஓகே, ஸோ அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா செகண்டில் அட்வான்ஸ்டு டெஸ்ட். இது வந்து அட்வான்ஸ்டு டெஸ்ட் இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2 மணி நேரம் டெஸ்ட் நடக்கும். ஓகே, ஸோ 120 நிமிஷம் 2 மணி நேரம் டெஸ்ட் வந்து நடக்கும். இதுலேயும் உங்களுக்கு 50 கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ 50 மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் தான் வந்து கேட்பாங்க. ஸோ இதில் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து எந்த பாடங்கள்லேருந்து வரும் அப்படின்னா நீங்கள் ITIயில் படித்த பாடங்கள்லேருந்து, நீங்கள் ITIயில் என்ன குரூப் படிச்சிருக்கீங்களோ, சிவிலோ இன்ஜினியரிங் அந்த மாதிரி சம்திங் எந்த குரூப் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அந்த பாடத்திட்டத்திலேருந்து இது எல்லாமே உங்களுக்கு அப்ளிகேஷன்லேயே கேட்பாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுடைய அந்த மேஜர் இது என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து அப்ளிகேஷன் பண்ணிலே கேட்பாங்க. ஸோ அதில் நீங்கள் என்ன பாடத்திட்டம் என்ன பாடம் வந்து கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் வந்து இருக்கும். இந்த அட்வான்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகே, இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் லெவலில் பேசிக்காக இங்கிலீஷு, மேக்ஸு இந்த மாதிரினால ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் ஏன்னா நம்ம ஃபுல் ஃபுல் ITIலேருந்து கேட்கறனால கஷ்டமாக வந்துருக்கும். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் மார்க்கிங். 50 கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு 3 மதிப்பெண் கொடுக்குறாங்க. ஸோ தப்பாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா -1 மதிப்பெண். இதில் மினிமம் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகிரிக்கு வந்து 30ம், SC, ST, OBC, physical challenge எல்லாமே வந்து 20%-உம் வந்து வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ அப்போது இது எந்த இதுக்காக உள்ளது அப்படின்னா இது வந்து இந்த டெக்னீஷியன் போஸ்டிங்காக உள்ளது. ஸோ அடுத்து கடைசி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு skill test. So skill test அப்படிங்கிறது எல்லா போஸ்டிங்க்கும் கிடையாது, ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு மட்டும். ஓகேவா? ஸோ ஒரு சில போஸ்டிங்ஸ்க்கு மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஸ்கில் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ யார் யாரெல்லாம் ஸ்கில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய நேம் மட்டும்தான் என்ன இருக்கும் அப்படின்னா ஃபைனல் லிஸ்ட்டில் இருக்கும். ஓகேவா? So final selection is based on the mark. So நீங்கள் ஃபைனலில் எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு அந்த போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்னா நீங்கள் இந்த அட்வான்ஸ் ஸ்டேஜில், ஸோ அட்வான்ஸ் ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இதில் எவ்வளோ மதிப்பெண் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ப்ரிலிமினராக எடுக்கிற மதிப்பெண் வந்து அந்த அளவுக்கு நமக்கு தேவை கிடையாது. அது ஜஸ்ட் வந்து அடுத்த ரவுண்டுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் நம்ம ஹெல்ப் பண்ணும். பட் அடுத்த ரவுண்டில் நீங்கள் எப்படி உங்களுடைய அந்த கோர்ஸ் சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அதை எப்படி நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்தா இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து கோர்ஸ் சப்ஜெக்ட் நல்லா படிச்சிருங்க. ஏன்னா அதிலிருந்து தான் உங்களுக்கு 150 மார்க்கு கேள்வி கேட்க போகிறாங்க. ஸோ அந்த 150 மார்க் தான் வந்து நீங்கள் சர்வீஸ் வாங்க போகிறீங்களா, உங்களுக்கு வேலை கிடைக்க போதா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ண போகுது. ஓகே, ஸோ அதனால் இந்த விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து மித்த போஸ்டிங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அடுத்து இந்த சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் பி அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு ப்ளஸ் இன்டர்வியூ இருக்குது. இந்த சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் பி அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூவும் இருக்குது. அதே மாதிரி நர்ஸ் ஏ அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கு இல்லையா, இதுக்கு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்குது, ப்ளஸ் ஸ்கில் டெஸ்ட்டும் இருக்குது. So online test, skill test இருக்குது. அதுக்கு அடுத்து assistant grade 1. So assistant grade 1 அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு ப்ரிலிமினரி டெஸ்ட்டு, அதுக்கடுத்து advanced test, skill test. So preliminary, advanced, skill test, இந்த மூணு டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்து டெக்னீஷியன், எக்ஸ்ரே டெக்னீஷியன் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்குது. அது முடிச்சதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. ஸோ இதில் எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து என்ன பண்ணுறாங்க, இதில் எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து கண்டிப்பாக எக்ஸாம் வச்சு தான் எடுக்கிறாங்க. ஓகே, ஸோ அடுத்து இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து இந்த ஸ்டைஃபன் ட்ரைனிங்கான போஸ்டிங். ஓகேங்களா? ஸோ அடுத்து அசிஸ்டன்ட் கிரேட் இருக்காங்க இல்லையா, அசிஸ்டன்ட் கிரேட் ஹச்ஆர், ஃபினான்ஸ் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் 1 ப்ரிலிமினரி கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ப்ரிலிமினரியில் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் இருக்க போது, கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்க போது, தென் இங்கிலீஷ் இருக்க போது. ஸோ இது வந்து மொத்தம் 50 கேள்விகள், ஒரு கேள்விக்கு 3 மதிப்பெண்கள். ஸோ மொத்தம் 150 மதிப்பெண்கள். அதே மாதிரி செகண்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் ரீசன். ஸோ இதில் வந்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் ரீசனிங் வந்து கேட்குறேன். இதுவும் வந்து 50 மார்க்குக்கு இருக்கா போகுது. ஸோ அடுத்து தேர்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா டைப்பிங்கு, அதே மாதிரி வந்து கம்ப்யூட்டர் ப்ராஃபிஷியன்சி, இந்த மாதிரி ஸ்கில் டெஸ்ட் வந்து தேர்ட் ரவுண்டில் கண்டக்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதுக்காக உள்ளது அப்படின்னா இது வந்து அசிஸ்டன்ட், ஸோ அசிஸ்டன்ட் கிரேட் போஸ்டிங்காக உள்ளது, கிரேட் 1 போஸ்டிங்காக உள்ளது. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சேல்ரி. ஏன்னா நம்ம எந்த போஸ்டிங் போனாலும் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன, இந்த போஸ்டிங்கில் எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சேலரி வந்து கொடுக்குறாங்க. முதல்ல இதில் ஹை போஸ்டிங் அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட், என்னது இந்த சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் தான் வந்து இருக்கிறதுல ஹையஸ்ட் சேலரி. ஸோ இது இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பே லெவல் 6ல் வருது. ஓகேங்களா? 6ல் வருது. இதோடைய பேசிக் பே பார்த்தீங்க அப்படின்னா 35,400 ரூபாய். ஸோ உங்களுக்கு ஃபைனாக கிராஸில் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 54,000 ரூபாய் கிட்ட கிடைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ ஐடி படிச்சுட்டுனா டிப்ளமோவோ ஐடியோ படிச்சுட்டு 54,000 ரூபா ப்ரைவேட்டில் சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப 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 கஷ்டம். நீங்கள் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் உழைச்சா மட்டும்தான் நீங்கள் இது பண்ண முடியும். பட் நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல் ஒரு மாதமே வந்து உங்களுக்கு 54,000 கூட சம்பளம் கிடைக்க போகுது. அதுக்கடுத்து இந்த ட்ரெயினி 1 கேட்டகிரிக்கு வந்து 26,000 ரூபாய் கொடுக்குறாங்க. தென் ட்ரெயினி 2 கேட்டகிரிக்கு வந்து 22,000 ரூபாய். தென் கிரேட் 1 அசிஸ்டன்ட் இருக்காங்களே இவங்களுக்கு 39,000 ரூபா. கிரேட் 1 அசிஸ்டண்ட்டுக்கு 39,000 ரூபா. தென் எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 33,000 ரூபா கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான சேலரி. ஸோ இதில் நீங்கள் என்ன இதை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இது ரெண்டுக்குமே என்னது எலிஜிபிள். ஸோ எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து டிப்ளமோ இல்லைனா ITI, இந்த ரெண்டு இதில் ஏதோ ஒன்று தான் வந்து எலிஜிபிள். ஓகேவா? ஸோ இதான் வந்து சேலரிக்கான முக்கியமான விஷயங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு என்ன இந்த சேலரி போக வேறு என்ன பெனிஃபிட் கொடுப்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹவுசிங் அண்ட் ரெண்ட்டுக்கான அலவன்ஸ். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ கர்நாடகாவில் போய் தங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்குறதுக்கான ரெண்ட்டோ இல்லை குவார்ட்டர்ஸோ வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபேமிலிக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துருவாங்க. Then education benefit for children. So சில்ட்ரனுக்கு கல்விக்காக சில உதவிகள் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ட்ராவல் அலௌன்ஸ், ஸோ ட்ராவல் அலௌன்ஸ் வந்து கொடுப்பாங்க. தென் கேன்டீன் சப்சிடி. ஸோ இந்த மிலிட்ரிலாம் கேன்டீன் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் கேன்டீன் இருக்கும். ஸோ அந்த கேன்டீனில் போயிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து இதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா NPCIL carrier போர்ட்டல்னு ஒன்று இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் லாகின் பண்ணணும். ஸோ லாகின் பண்ணி உங்களுடைய பேசிக் டீட்டெயில் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா நான் சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஸோ டாக்குமெண்ட்டை பொறுத்தவரை 10th certificate வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கடுத்து 12th certificate வந்து அப்ளை பண்ணணும். 10th 12th ரெண்டில் ஏதாச்சும் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கடுத்து ITI, diploma, BSc இந்த மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், அப்ளை வந்து பண்ணணும். அதுக்கடுத்து கேஸ்ட் சர்டிஃபிகேட். உங்களுக்கு இப்போ எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன்லையோ இல்லை ஓபிசிலையோ ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கேஸ்ட் சர்டிஃபிகேட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள். தென் முக்கியமாக கவர்மெண்டோட ஐடி, ஸோ ஆதார் கார்டோ இல்லை பேன் கார்டோ ஓட்டர் ஐடியோ அப்ளை பண்ணணும். அதே இது நீங்கள் வந்து டிசேபிள் பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா PWBD certificate, so PWBD சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்ளை வந்து பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் எப்போ, ஏப்ரல் 1ஆம் தேதி கடைசி நாள். ஸோ வெப்சைட் பார்த்துக்கோங்க, NPCILோட வெப்சைட் npcil.nic.in, npcil.nic.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய்ட்டு லாகின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகிரியாவோ இல்லை ஓபிசி கேட்டகிரியாவோ இருக்கீங்க, இல்லை எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் கேட்டகிரியாவோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 150 ரூபாய். ஓகேவா? நான் சொன்ன அந்த மேலே உள்ள கேட்டகரிக்கு எல்லாமே எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, 150 ரூபாய் வந்து ஃபீஸ் வாங்குறாங்க. அதே மாதிரி technical assistant grade posting இருக்கு இல்லையா, இந்த போஸ்டிங் வந்து 100 ரூபாய் ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து ஃபீஸ் எக்ஸெப்ஷன் அப்படின்னா எஸ்சி, எஸ்சி, டிஸ்டேபிள் இந்த பீப்புளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் எக்ஸெப்ஷன் வந்து ப்ரொவைட் வந்து பண்ணுறாங்க. ஓகே, நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட் எப்போ அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வந்தது 12ஆம் தேதி வந்து வந்திருக்கு. அதே மாதிரி லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அடுத்து பேமெண்ட் அப்ளிகேஷனுக்கான அந்த பேமெண்ட்டும் வந்து நீங்கள் 12/3க்குள்ளே, ஓகேங்களா? ஸோ பேமெண்ட்டு இதெல்லாம் 12/3க்குள்ளே நீங்கள் வந்து 12/3லேருந்து 1/4க்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதுக்கு நீங்கள் சில மேண்டேட்டரி ட்ரைனிங் வந்து போகணும். ஓகேவா? ஸோ இந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு ட்ரைனிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ ட்ரைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4.5 வருஷம் 6 மாதம். ஸோ 4.5 வருஷம் 6 மாதம் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் இருக்கும். ட்ரைனிங் இல்லை, உங்களுக்கு பாண்டு போடுவாங்க. 4.5 வருஷம் வந்து பாண்டு போடுவாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. முதல்ல ஒரு சில போஸ்டிங் வந்து 12 மாதம் வந்து ட்ரைனிங் இருக்குது, இன்னும் சில போஸ்டிங் வந்து 18 மாதம் ட்ரைனிங் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நீங்கள் ட்ரைனிங் முடிச்சுட்டு அந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறமா ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமில் யார் வந்து 60% மார்க் எடுக்கிறாங்களோ, 60% மேலே எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஜாபு. ஸோ மீதி உள்ளவங்களை வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஓகே, ஸோ இன்னொரு முக்கியமான கண்டிஷன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே விலக முடியாது. ஸோ 4.5 வருஷம் வந்து பாண்ட் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் பாண்டை முடிச்சுட்டு, ஸோ பாண்டில் எவ்வளோ டேட் எவ்வளோ இது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து விலகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அமௌண்ட். ஸோ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங்கே ஸ்டைஃபண்ட் வந்து கொடுப்பாங்க. இந்த ஒரு வருஷம் ட்ரைனிங் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வருஷம் ட்ரைனிங்க்கு ஸ்டைஃபண்ட் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா கேட்டகரிக்குமே 3000 3000 மாதம் வந்து புக்குக்கான காஸ்ட்டும் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த காஸ்ட்டை நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இப்போ ஒரு வருஷத்தில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த காசு ஃபுல்லாக எவ்வளோ, அந்த ஒரு வருஷத்துக்கு கவர்மெண்ட் உங்களுக்கு எவ்வளோ ஸ்டைஃபண்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து இந்த பாண்ட் வந்து பிரேக் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ மறக்காமல் 12ஆம் தேதிக்குள்ளே 12 ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். ஓகே, ஸோ நம்ம இன்னொரு எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி.